உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இணையதளத்தின் வழியாக திருநீற்று புதனன்று உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்வடைகிறோம். இன்றைய நாளில் தினம் தவம் தேவை என்ற கருத்தின் அடியில் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்வு அடைகிறோம். நிதம் நிதம் தவம், சதம் சதம் சாந்தி, உண்ணா நோன்பே உயரிய மருந்து. தவ வாழ்வே இறைவனிடம் அழைத்து செல்லும். இறை அனுபவமே நமது பகிர்வாகும். கட்டுப்பாடில்லாத வாழ்வு கரை சேராது. அழிவுக்குரியது அழிவுக்கும், வாழ்வுக்குரியது வாழ்வுக்கும் என்பது நியதி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இயற்கை குணமளிக்கிறது, மருத்துவர் கண்காணிக்கிறார். இத்தகைய முத்துக்கள் எல்லாம் நல்வாழ்வின் சொத்துக்கள். இன்றைய மக்களிடம் நில், கவனி, செல் என்று சொன்னால் செவிமடுக்க மறுப்பர், விரைந்து சென்று வீழ்வர். வாழ்வை உற்றுப்பார், சீர்தூக்கிப்பார், செம்மையாக செயல்படு என்று பரிந்துரைத்தால் எனக்கு தெரியும், தங்களை பார்த்து கொள்ளும் என்று சொல்லாமல் சொல்வர். இயற்கையும் மனிதமும் தவம் இருத்தல் தர்மம். இயற்கையும் மனிதமும் தவம் இருத்தல் தர்மம். இதை நினைவூட்ட ஒவ்வொரு சமயத்திலும் பண்பாட்டிலும் இயற்கையிலும் சிறப்பாக காலங்கள் உண்டு என்பதின் ஞானத்தை நமதாக்கிக் கொள்வோம். தினம் தினம் தவம் என்ற தலைப்பின் கீழ் 1. முழுமையான தவ வாழ்வு, 2. படைப்பின் தவ வாழ்வு, 3. மனித இனத்தின் வாழ்வு, 4. நவரத்தின வாழ்வு, 5. நமது தவ வாழ்வு என்பதை தியானிப்போம். 1. முழுமையான தவ வாழ்வு.
தன்னளிப்பே தவம். கடவுள் ஒருவரே தான் முழுமையாக தன்னை கையளித்து வருபவர். கடவுள் ஒருவர் தான் முழுமையாக தன்னை கையளித்து வருபவர். கடவுளிடமிருந்து வருபவர் அனைத்தும் கையளிப்பில் பங்கு கொள்கின்றன. கடவுளிடமிருந்து வருபவை அனைத்தும் கையளிப்பில் பங்கு கொள்கின்றன. படைப்பு தடையின்றி தன்னளிப்பில் துவக்கம் முதல் இப்போது வரை தன்னளிப்பில் தவறுவது இல்லை. ஆனால் மனித இனம்தான் தன்னளிப்பில் தெளிவாக உறுதியாக தொடர்ந்து இருப்பதில்லை. தன்னளிப்பின் சிறந்த மாபெரும் அடையாளம்தான் இயேசு. ஒருவரிடம் இருக்கும் பல்வேறு ஆற்றல்களையும் ஒருமுகப்படுத்தி வாழவும் வழங்கவும் சுதந்திரத்தோடு இருப்பது அவசியம், தவம் எனப்படும். கடவுள் முழுமையான மெய்மை, நிறைவான உணர்வுடைமை, முடிவில்லாத பேரின்பம். அவரே அனைத்திற்கும் அனைத்துமாக இருக்கிறார். மூவித தவ வாழ்வை முழுமையாக வழங்குபவர். ஒன்று, தன்னையே தியாகமாக படைப்பில் தானமாக தந்து கொண்டிருக்கிறார். இரண்டு, தன்னையே சுதந்திரமாக வாழ்வுக்காக வழங்கிக் கொண்டிருக்கிறார். மூன்று, அனைத்தும் புனிதமாக விளங்க அனைத்திலும் தன்னை பதிய வைத்து வருகிறார். இறைவன் வாழ்வாக, வாழ்வின் ஊற்றாக, வாழ்வை அளிக்கின்றவராக இருக்கின்றார். இறைவன் மாபெரும் பள்ளி வாழ்வாக இருக்கிறார். இரண்டு, படைப்பின் தவ வாழ்வு. சுதந்திரத்தோடு படைக்கப்பட்டு வரும் மனித இனத்தை தவிர்த்து படைப்பு முழுவதும் தனக்கென வாழாது மற்றவர்க்கே வாழ்வதை நாம் அன்று முதல் இன்று வரை கண்டு வருகிறோம். விண்ணும் மண்ணும் மனித குலத்தின் மேன்மைக்காக இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. படைத்தவர் தன்னிடம் உள்ள மகனையும் ஆவியையும் நமக்காக அளித்துள்ளார். படைப்பு முழுவதும் நமது நன்மைக்காக வழங்கப்பட்டுள்ளது. மனித இனம் எவ்வளவு பேறு பெற்றது! எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு வரும் மனித இனம் மன நிறைவோடு வாழ இயலாது வாடி போராடி வருவது வருத்தமே அளிக்கிறது.
3, மனித இனத்தின் வாழ்வு. இறைவனுடைய சாயலாக படைக்கப்பட்டு வருகின்ற மனித இனம் இறைவனைப் போல் தியாக வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறது. தியாக வாழ்வை படைப்பை பார்த்து கற்றுக்கொண்டு முழுமையாக வாழ, என்றும் வாழ தூண்டுதல் தரப்படுகிறது. இன்றைய மனித இனம் பல யுகங்களில் வழி வரினும் மனித இனம் வளர்ந்து வரும் மனித இனமாக இன்றும் காண முடியவில்லை என்பதை ஒவ்வொருவரும் அனைவரும் உணர்ந்து பார்க்க என்றும் குறிப்பாக இந்த தவக்காலத்தில் அழைக்கப்படுகிறோம். ஒரு சிலரின் தியாக வாழ்வை மட்டும் மேலோட்டமாக புரிந்து கொண்டு நம்மை நாமே திருப்தி கொள்ளாமல், பொதுவாக இன்றைய இனம், மனித இனம் முழுமையாக தியாக வாழ்வை வாழாது. ஒரு சிலரின் தியாக வாழ்வை மட்டும் மேலாட்டமாக புரிந்து கொண்டு நம்மை நாமே திருத்திக் கொள்ளாமல், பொதுவாக இன்றைய மனித இனம் முழுமையாக தியாக வாழ்வை வாழ இயலாது. தீய வாழ்வை வாழ்ந்து வருவது, அதில் நிலைத்திருப்பது எவ்வளவு வேதனை தரக்கூடியது என்று புதிய மனித இனம் எழ அனைவரும், குறிப்பாக கிறிஸ்தவர்கள், துறவிகள், குருக்கள், திரு ஆட்சியாளர்கள் உண்மையான இயேசுவின் புரட்சியை பலி வாழ்வாக வாழ உயிர்த்தெழ வேண்டும். நான்காவதாக நவரத்தின வாழ்வு. புரிந்து கொள்பவர் அன்பு செய்பவர், அன்பு செய்பவர் புரிந்து கொள்வர் என்று முக்கியமான தேவைகள் என்று மூன்று முக்கியமான தேவைகள். ஒன்று உணவு, இரண்டு உறைவிடம், மூன்று உடை. மூன்று முக்கியமான பாதுகாப்பு: இயற்கையின் சீற்றம், விரோதிகளின் வலை, விபத்துகளிலிருந்து பாதுகாப்பு. மூன்று தவ முயற்சிகள், அறநெறி கடமை, தியாக அன்பு. இந்த நவநய வழிகளை அனைவரும் புரிந்து நம்பி துய்த்துடன் வாழ்வு நிறைவாழ்வாகும். ஒவ்வொருவரும் அனைவரும் இறைவனை போல் இருக்க இயங்க அவருடைய சாயலாக விதிவிலக்கின்றி படைக்கப்பட்டு வருகின்றனர்.
கிறிஸ்துவ திருமுழுக்கு பெற்றவர்கள் இயேசுவின் சீடர்கள், எல்லாருமே இயேசுவின் பேழைகள். இந்த மெய்மைத்தான் நிரந்தரமானது. மற்றவை எல்லாம் மறைந்து போகின்றவை. மறைவதை மனத்தில் வைத்து மறையாததை புறத்தில் வைத்து வாழ்வது மெய்மை வாழ்வல்ல, அழிவை நோக்கிய பயணமாகும். பயணத்தின் பாதையில் இயேசுவில் கண்டு கண்ணும் கருத்துமாக வாழ்வோம். ஐந்தாவதாக நமது தவ வாழ்வு. நாம் எல்லாரும் கடவுளின் படைப்பின் தவ புதல்வர்கள், தவ புதல்விகள், படைப்பின் கொடுமுடி தலைவிகள், தலைவர்கள். எனவே நமது வாழ்வும் தவ வாழ்வாக வடிவம் பெறுவது கடினம். எனினும் நமது மெய்யான வாழ்வாகும். நவீனம், அறிவியல், செல்வம் சௌகரியமான வாழ்வை நிதம் வழங்கி இன்பமனத்தை இங்கும் அங்கும் இழந்திட வைக்கும். விழிப்புடன் இல்லையேல் வீழ்ந்து மடிவோம். பாசமில்லையே என்று பெண்மை சத்தமில்லாமல் புலம்புகிறது. பணம் இல்லையே என்று ஆண்மை அங்கலாய்க்கிறது. இல்லை என்று நினைத்தால் இருப்பதும் இல்லாமல் போகும். இருக்கின்றது என்று எண்ணினால் இருப்பது நிறைந்து வழிந்தோடும். ஒவ்வொருவரிடமும் கடவுள் முழுமையாக இருக்கிறார். படைப்பும் ஓரளவு முழுமையாக இருக்கிறது. அறியாமை உணராமைத்தான் நம்மை வாட்டி வதைக்கிறது. இல்லாமை என்பது இல்லை. இல்லாமையை இருப்பதாக எண்ணி எண்ணி ஏன் துயர கடலில் மூழ்க வேண்டும்? இல்லாதவரிடமிருந்து இருப்பது எடுத்து கொடுக்கப்படும். நமது பெற்றோர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள், கல்விக்கூடம், பஞ்சாயத்து, மாநில அரசு, மத்திய அரசு, இயற்கை இள வயது வரை கண்காணித்து வருகின்றனர். இளமையில் இருந்த இனி நாம் தாராளமாக பெற்றதை பிறருடன் பகிர்ந்து கொள்ள கடமை, உரிமை, பொறுப்பு உண்டு. சுயநலம் என்பதற்கு யாருக்கும் எப்போதும் இடமில்லை. நாம் உரிமையை பாராட்டி நமது பெயரில் பட்டா பண்ணி கொள்வதற்கு ஒன்றுமில்லை. இருக்கிற வரை கொடுக்கப்பட்டதை பத்திரமாக பாதுகாத்து பகிர்ந்து கொண்டு பிரியும் போது விட்டு விட்டு செல்வதை கண்டும் மனித இனம் வாழ்வது வாழ்வல்ல, மாறாக வாழ்வை சாவாக வாழ்கின்றனர். கடவுளின் முழுமை நம்மிலும் படைப்பிலும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இத்தகைய முழுமையில் குறைவுக்கு இடமில்லை. எல்லாம் எப்போதும் முழுமையாக உள்ளது. பகிர்ந்திடின் இவ்வுலகில் 100 மடங்கும் மறு உலகில் 200 மடங்கும் அருளப்படும் என்பது வாக்கு, தவறாத அருள் வாக்கு. பெறுவதினும் தருவதே பேரின்பம். மனித இனத்திற்கு தேவையானது இரண்டு காரியங்கள்.
முதலில் படைப்பை பற்றிய விழிப்புணர்வு, இரண்டாவது படைத்தவரை பற்றிய உணர்வுடைமை. தனி ஒருவரையும் குழுவையும் சமுதாயத்தையும் அளவிடும் அளவுகோல் இந்த இரு காரியங்களாகும். மற்றவை ஒன்றும் பெரிதல்ல. அனைத்தும் இருப்பது உணர்வுடைமைக்கே. ஏனெனில் காண முடியாத கடவுளின் காணக்கூடிய திருமகன் இயேசு கடவுளின் உணர்வுடைமையின் முழுமையாகும். கடவுளின் மகனை விட பெரியது ஒன்றுமில்லை. தவக்காலத்தில் படைப்பின் ஆற்றலையும் படைத்தவரின் ஆற்றலையும் இயேசுவை போல இணைந்து முழு மனித தெய்வீக நேயத்தோடு வாழ நிதமும் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். உடலையும் இரத்தத்தையும் தினப்பலியாக தருகிறேன் என்பதே தியாக வாழ்வு. இறைவனின் மகிமைக்காக, மக்களின் சிறப்பாக, ஏழை மக்களின் முழு நலனுக்காக வாழ்வதே தவ வாழ்வு. மனிதநேய விழிப்புணர்வை வளர்ப்பதே தூதுரை பகிர்வாகும். நிதம் நிதம் தவம், சதம் சதம் சாந்தி. ஆண்டவர் இயேசு இந்நாளில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.